Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகே பற்றி இப்போ ஒரு செம்மையான நியூஸ் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதாவது நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா துபாயில் நடந்த 24 ஹவர்ஸ் ரேஸ், அதில் பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ் ஜெயிச்சு நம்ம இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுத்திருந்தாரு. இதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு பத்மபூஷன் அவார்டு கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த அவார்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்தியன் கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் தமிழ் சினிமா அண்டு வேர்ல்டு வைடாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 18 அவார்டுகள் வந்து இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம சிவாஜி கணேசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமல்ஹாசன் அண்ட் விஜயகாந்த் இவங்களுக்கெல்லாம் கிடச்சிச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு மட்டும் பெருமை கிடையாது, நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கும் ஒரு மிகப்பெரிய பெருமையாக இருக்குது. ஸோ நம்ம ஏகேக்கு இந்த அவார்டு கொடுத்தது அப்படின்றது எந்த வித ஆச்சரியமும் கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவருக்கு எப்போவோ கிடச்சிருக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே அந்த மாதிரி ஒரு பர்சன். ஸோ இப்போ நம்ம ஏகே கொடுத்துட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது ஒரு பயங்கர ஹாப்பியாக இருக்குது. ஸோ நம்ம ஏகே 24 ஹவர்ஸ் ரேஸில் வின் பண்ணதுக்கு இந்தியன் கவர்மெண்ட்டை வந்து அவரை பாராட்டி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த civilian அவார்டை இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ரேசிங்லேயும் சரி சினிமாலையும் சரி நிறைய அவார்டுகள் வாங்கி குவிப்பார். அதுதான் ஒரு உண்மையான விஷயம். ஏன்னா அவரோட படங்கள் மட்டும் கிடையாது, அவரோட வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அவார்டு கொடுக்க வேண்டிய மாதிரி ஒரு விஷயம் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபேமிலி, அவரோட பேஷனு, அவரோட நடிப்பு எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணிட்டு வரது அப்படின்றது எந்த ஒரு ஆக்டர்னாலுமே முடியாத ஒரு காரியம். இது எல்லாத்தையுமே தாண்டி அவரோட குடும்பத்தை மட்டும் பார்த்துட்டா பத்தாது, நம்ம ஃபேன்ஸையும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கொடுத்த இன்டர்வியூஸ் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் ஃபேன்ஸை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணி பேசினார். ஃபேன்ஸ் நல்லா இருக்கணும், உடம்பை பார்த்துக்கோங்க, ஃபேமிலியை பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி சொன்னார். ஸோ நம்ம ஏகேவோட நடிப்புக்காக படத்துக்காக மட்டும் ஃபேன்ஸ் வந்து அவர் பின்னாடி போகிறது கிடையாது. அவர் ஒரு இது எல்லாத்தையும் தாண்டி அவர் ஒரு வேற லெவலான ஹியூமன் பீயிங் அப்படின்னு தான் சொல்லிட்டு அவருக்கு இவ்வளோ ஒரு ஃபேன்ஸு. அவர் என்ன தான் என்னை வந்து மனித கடவுள்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னாலும் நம்மளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா one of the god father அப்படின்னா நம்ம ஏகே தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து ஏகே பற்றி பேசணும்னா இந்த வீடியோ வந்து 10 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் மேலே கூட போகும். ஃபைனலாக நம்ம ஏகேக்கு இப்போ பத்மபூஷன் அவார்டு அதை பார்த்தீங்கன்னா இஷ்யூ பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து நம்ம ஏகே ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் இந்தியாக்கே ஒரு மிகப்பெரிய உள்ள பெருமையான விஷயம். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரிவ்யூ பண்ணுறேன். Thank you friends.